பாஸ்கு காலத்தின் 24ஆம் நாள் உம் வாக்கு. இன்றைக்கு அன்னையாம் திருச்சபை புனித மத்தியா திருத்தூதர் விழாவை கொண்டாடுகிறது. இன்று இந்த திருவிழாவின் மூலமாக நமக்கு வாசிக்கப்பட்ட அல்லது வாசிக்கப்படுகிற இறை வார்த்தையின் மூலமாக மூன்று செய்திகள் உணர்த்தப்படுகின்றன. முதலாவது, யூதாஸ் என்கிற ஒரு ஆண்டவர் இயேசுவோடு வாழ்ந்த நபர் வெளியேற்றப்படுகிறார், நிராகரிக்கப்படுகிறார். ஏனென்றால் கடவுளுக்கும் தூய ஆவியானவருக்கும் எதிரான ஒரு வாழ்வு. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற அழைப்பை நாம் பல நேரங்களில் கடவுளுக்கு எதிராகவும் அவரது தூய ஆவியானவருக்கு எதிராகவும் வாழுகிற போது அது நம்மிடமிருந்து எடுத்து விடப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் சவுல் மன்னன் இதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறார். நாம் உணர்ந்து எச்சரிக்கையோடு வாழ அழைக்கப்பெறுகின்றோம். அடுத்து திருத்தூதர்கள் ஒன்றாக கூடுகிறார்கள். இந்த இடத்தை நிரப்புவதற்கு யார் நாம் தேர்ந்தெடுப்பது, ஆவியானவர் யாரை நமக்கு குறித்து காட்டவிருக்கிறார் என்று சொன்னபோது அந்த இருவரை எப்படி தேர்ந்து கொண்டார்கள் என்று பார்க்கிற போது, யோவான் திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் இயேசு ஆண்டவர் நம்மிடமிருந்து முன்னேற்றம் அடைந்த நாள் வரை நம்மோடு இருந்திருக்க வேண்டும் என்று ஒரு தகுதியை அவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். அப்படி என்றால் இயேசுவை முழுமையாக அனுபவிக்காத ஒருவர் அவர் சீடராக இருக்க முடியாது என்பது அதனுடைய உள்பொருள். ஆக இன்று நம்முடைய வாழ்வில் நாம் இயேசுவுக்கு நெருக்கமாகவும் இயேசுடைய சீடர் என்று சொல்லுகிற பொழுதும் அந்த இயேசுவோடு உடன் பயணிக்கிற அனுபவம் நம்மிடம் உள்ளதா என்பதையும் நாம் உணர்ந்து இந்த தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நமது கிறிஸ்துவ வாழ்வின் பயணம் அமைய நாம் முயற்சிக்க வேண்டும். அடுத்து அவர்கள் இந்த இருவரில் ஒருவரை தேர்ந்து கொள்ளுகிற நிலையிலே ஜெபிக்கிறார்கள். அப்பொழுது அந்த நாளின் ஒரு முறையாக சீட்டு போட்டு யாருடைய பெயர் தேர்ந்தெடுக்கப்படுகிறதோ அவர்கள் என்று சொல்லி மத்தேயாவை அவர்கள் தேர்ந்தெடுக்கிற பொழுது, இறைவன் தனக்கு தேவையானவர்களை யாரையும் நிராகரிப்பது கிடையாது. அவர் தேர்ந்து கொள்ளுகிறார். தேர்ந்து கொண்டு தனக்கு தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறார். மத்தேயா அவரது சிறப்பு சீடராக அவர் அந்த 12வருள் ஒருவராக தேர்ந்து கொள்ளப்படுவது என்பது நாம் நற்செய்தியில் இன்றைக்கு பார்க்கிறோம். உங்களை நான் இனி ஊழியர் என்று சொல்ல மாட்டேன், பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், நண்பர்கள் என்று சொல்லுவேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்லி அவரது தேர்ந்தெடுப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறார். நாமும் இத்தகைய இறையாசரை புரிந்து கொண்டவர்களாக வாழ முயற்சிப்போம். அல்லேலூயா.